உத்தர பல்குனின்னு பேருங்க. உத்தர நட்சத்திரம் வந்து பூர்வத்துக்கு பூர்வ பல்குனி, இதுக்கு உத்தர பல்குனின்னு பேரு. உத்தர நட்சத்திரமே ரொம்ப உயர்ந்த நட்சத்திரங்க, சூரியன் சாரம் பெற்றதுங்க. சிவபெருமானை ஆவிர்பவித்திருக்கிறார். இங்க பார்த்தோமானால் திருமணங்கள் அன்னைக்கு தான் தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற தினம். சிவபெருமானை பார்த்து விட்டோம், அவரை இவ்வளவு மாதங்களாக பார்க்கவில்லை, இவ்வளவு பிறவிகளாக பார்க்கவில்லை, அவரை பார்த்து விட்டோம். பார்த்தவுடன் அவரை அடைய வேண்டும். அந்த அடையக்கூடியதுன்றது தான். சீதையை அபகரிச்சான்னா ஜீவாத்மா அங்க போகும்போது பரமாத்மா தேடி வருது, இப்ப ஜீவாத்மாவை தனக்குள்ள இணைச்சிக்கிறது. அது மாதிரி இங்க panguni uthiram அன்னைக்கு இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய மாதத்தினுடைய நட்சத்திரம் உத்தரம், அதனால பௌர்ணமி ஒட்டி வரும். இது சிறப்பான ஒரு நாளுங்க. முருகனுக்கு விசேஷமா அன்னைக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு நிறைய பேர் முருகப்பெருமானையும் சிறப்பாக கொண்டாடுவா.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி 92 எபிசோடுகளை கடந்து போய்கிட்டு இருக்கு. ஐயா, அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நாங்கள் ரொம்ப சிறுபிள்ளை மாதிரி பல கேள்விகளை கேட்டுகிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் ரொம்ப பொறுமையாக பதில் சொல்கிறீங்க. அதுதான் இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளவு தூரம் ஏராளமானவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு அப்படிங்கிறது தான் இதோட இது. நானே உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன். நான் ஒரு அன்பர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்ம இதில் போட்ட ஸ்லோகங்களை வந்து ஒரு கார்டாக போட்டு பிரிண்ட் பண்ணி அதில் ஒரு பக்கத்தில் வந்து அம்பாளோட படம் போட்டு அவர் வந்து நமக்கு அனுப்பிச்சிருந்தார்.
தாய் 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 தாய்
அவர் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னார். அவர் மட்டும் இல்லை, ஏராளமான நேயர்கள் வந்து உங்களை நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
தாய்.
ஐயா, ஒரு கேள்வியோட இந்த இதை தொடங்கலாம். ஆக்சுவலாக இது இந்த வாரம் நம்ம வந்து panguni uthiram பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். panguni uthiram தன்னுடைய சிறப்புகள், பங்குனி மாதத்தோட சிறப்புகள். பங்குனி மாதம் தொடங்கி அது 2 வாரம் ஓடிடுச்சு. ஆனாலும் பங்குனி மாதம்னாலே அது panguni uthiram தான் நமக்கு உடனே நினைவுக்கு வருது.
ம் ம்
அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி மட்டும் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க.
ம்
கோவில்கள்ல இருந்து நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய மாலைகள் அது என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. நாங்கள் இப்போதைக்கு வந்து அப்படியே மரத்தில் போட்டு வச்சிடுறோம், இல்லைன்னா வீட்டு வாசலில் போட்டு வச்சிடுறோம். என்ன செய்யறது? அது சில சமயம் ரொம்ப வாடிடுது, அதை அப்படியே விட்டுறலாமா, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க.
மாலைகள் சுவாமியுடைய பிரசாதம் நமக்கு கிடைக்கிறதுங்க ஐயா.
ம்
சுவாமியுடைய பிரசாதம் என்பதனால் அதுக்கு ஒரு சக்தி, நிர்மால்யம்னு பேர்.
ம்
வீட்டில் நீங்கள் ஒரு பூஜை ரூம்லேயே நீங்கள் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி சில பேர் இந்த சுவாமி படத்துக்கே அந்தந்த தேவத்தையோ அந்த சுவாமியுடைய படத்துக்கு நம்ம நான் சொல்றது நம்ம கழுத்தில் போடாமல் கையில் கொடுத்தோமானால் அந்த சுவாமிக்கு சாத்திடலாம்.
ம் ம் நமக்கு போடாமல் கொடுக்கக்கூடியது.
அந்த என்ன சுவாமியோ, இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு போயிருக்கீங்க, கொடுக்கக்கூடிய மாலை நமக்கு போட்டுட்டோம்னா அந்த சுவாமிக்கு சாத்த முடியாது.
போடக்கூடாது.
அப்போ நம்ம வீட்லயே பூஜை ரூம் பக்கத்துலயோ ஏதாவது பொதுவான இடமா சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்த ஒரு ஆணி மாதிரி நம்ம தனியாக வச்சுட்டோம்னா அதில் மாட்டிடலாம்.
ம்.
அது காய்ந்து அடுத்த மாலை வரும் வரையிலோ கொஞ்ச நாள் கழிச்சு அந்த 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 காய்ந்த மாலையை நம்ம ஒரு மரத்துக்கு கீழேயோ இல்லைன்னா ஒரு தண்ணீர் ஓடக்கூடிய இடமாக இருந்தால் அதில் நம்ம சமர்ப்பித்து விடலாம்.
ஓகே. ம். அதில் விட்டுடணும். ம்.
ஒன்றும் தவறு இல்லை. நமக்கு போட்டதுனால.
ம். ம்.
நமக்கு போடாமல் இருந்ததுன்னா அந்த சுவாமிக்கு என்ன தேவதையோ அந்த தேவதைக்கு சாத்திடலாம். அந்த சக்தி அதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
சாத்திடலாம். Okay, okay, okay. அப்போ ம்.
அதே போல நீங்க முன்னாடி அந்த இது சொன்னீங்க, சிறுபிள்ளைத்தனம்னு கேள்விகள்ல நான் சொல்லுவேங்க ஐயா.
<laughs>
இப்போ எனக்கே இப்போ நீங்கள் நமக்கு பல கேள்விகள் வரும். நம்ம கேள்விகள் வரும்பொழுது கேட்கணும்.
ம்.
நமக்கு அது ஒன்றுமே இல்லை நமக்கு. ஏன்னா நம்மளே கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னுவா.
ம்.
நானே பல விஷயங்கள் படிக்க படிக்க நினைச்சுப்பேன், ஓ இப்போ தெரிஞ்சுக்கிறோம் என்ன சந்தோஷப்படுவேன், கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன்.
ம்.
இந்த பிறவியில் இப்பொழுதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ம்.
ஸோ அடுத்த பிறவிக்கு நம்ம ஏர்லியராக இருக்கும். ரெண்டாவது, நான் வந்து ஒரு 50 வயசுல தெரிஞ்சுன்றதை நான் ஒரு 14 வயது ஒரு குழந்தையை பார்க்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பார்க்கும்பொழுது அந்த விஷயத்த சொல்லுவேன், ஓ பாரு இது இப்படிதான்ப்பா அப்படின்னா அவருக்கு என்ன ஆகுது, 36 வருடங்கள் அட்வான்ஸ் அவர் தெரிஞ்சுக்கிறார்.
ம். புரியுது.
அவர் 50 வருடங்கள் வரும்பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். அப்படிதான் நம்ம we should ஷேருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ! புரியுது.
இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்றேன்னா வரலைங்க, நான் இங்கே கற்றுக்க வரேன்.
ம்.
இப்போ இது மாதிரி கேள்விகள் வருதா, இது மாதிரி விஷயங்கள் இருக்கா, இதை பார்க்கணுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ நம்ம ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஒரு நம்ம எல்லாமே ஒரு மேடையில், பொதுவான மேடையில் இருக்கோம்.
ம். ம்.
We are learning from each one.
ம். புரியுது.
அப்படிதான் ரிக்வேதத்தில் ஒரு மந்திரமே சொல்றதுங்க.
ம்.
எந்த பகுதியில் எங்கேருந்தெல்லாம் நல்ல விஷயங்கள் வருதோ அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்ல.
ம். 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 ம்.
அப்போ பார்த்தோமானால் அப்போ அப்படிதான் நான் நினச்சிக்கிறேன். இந்த மாதிரி நேராக பார்க்கறதும் அது மாதிரி ஒரு பொதுவான, ஏன்னா நாடோடி வாழ்க்கை நான் ஓடிண்டே இருக்கிறேன் பல ஊர்களுக்கு.
புரியுது.
அது போன்ற ஒரு நாள் அது மாதிரி அமைத்தால் கண்டிப்பாக முன்னாடி சொல்லிடுங்கோ, கண்டிப்பா it's a பிளஷருங்க நமக்கு.
ம். ம். கண்டிப்பா செய்வாங்க, கண்டிப்பா. இப்போ இந்த வாரம் வந்து நம்ம panguni uthiram பத்தி பேசலாம் அப்படின்னுட்டு. பங்குனி உத்தரத்தினுடைய சிறப்புகள் என்ன?
உத்தர பல்குனின்னு பேருங்க. உத்தர நட்சத்திரம் வந்து பூர்வத்துக்கு பூர்வ பல்குனி, இதுக்கு உத்தர பல்குனின்னு பேரு.
ம்.
உத்தர நட்சத்திரமே ரொம்ப உயர்ந்த நட்சத்திரங்க. சூரியன் சாரம் பெற்றதுங்க, சூரியனுடைய சாரம் பெற்றது. இந்த பங்குனி மாதம் நம்ம பார்த்தோமானால் பங்குனி வந்து உங்களுக்கு சூரியன் வந்து கும்ப மாதத்திலிருந்து மீன மாதத்திற்கு செல்லுதல் பங்குனி மாதம். மாசி மாதம் தான் கும்ப மாதம், இது பங்குனி மாதம்.
ம்.
அந்த கும்ப மாசத்துல நம்ம என்ன பார்த்தோம்? சிவராத்திரி, இது மாதிரி விரதங்கள், சிவனை பார்த்தோம்.
ம். ம்.
சிவனை பார்க்கிறது சிவராத்திரின்னு பார்த்தபோது அந்த அம்பாள் வந்து சிவபெருமானை பூஜை செய்து அந்த மகானிஷி அந்த அந்த காலத்தில் சிவன் ஆவிர்பவித்த காலம்னு பார்த்தோம்.
ம்.
மாசி மாசம் கும்ப மாசம்னு பார்த்தோம். இப்போ பங்குனி மாதம்னா என்ன பார்க்கிறோம்? இந்த மாசி மாதத்திலிருந்து பங்குனி மாதத்திற்கு செல்லுதல். இந்த உத்தர பல்குனின்னு பார்க்கும்பொழுதும் அதுவும் சூரியன் சாரம் பெற்றதுன்னு பார்த்தோம்.
ம்.
கிருத்திகை உத்திரம் உத்திராடம் வந்து சூரியன் சாரம் பெற்ற நட்சத்திரங்கள்.
ம்.
இந்த 3 நட்சத்திரங்கள். பகன், இந்த உத்திரமே பகன் பாக்கியம். நமக்கு என்னெல்லாம் நன்மை வேணுமோ, நன்மை நமக்கு கிடைக்க வேண்டுமோ அதெல்லாம் தரக்கூடிய சாமர்த்தியம் அந்த நட்சத்திரத்துக்கு உரியது உத்தர நட்சத்திரம்.
உத்தர நட்சத்திரத்து. ம்.
அப்ப நம்ம பார்க்கிறோம், இங்க முன்னாடி இந்த பக்கம் பார்த்தோமானால் சிவபெருமானை ஆவிர்பவித்திருக்கிறார்.
ம்.
இங்க பார்த்தோமானால் திருமணங்கள் அன்னைக்கு தான் தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற தினம்.
ம்.
நடைபெறக்கூடிய தினம்.
ம்.
எல்லா சிவன், பார்வதி, சுவாமி முருகப்பெருமான் எல்லாருக்குமே அந்த panguni uthiram தான் நான் திருமண நாளுங்க. இன்ஃபேக்ட் பல இடங்கள்ல பங்குனி உத்திரம்னா வேற ஒண்ணுமே பார்க்க மாட்டாங்க, திருமணம் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கு பல இடங்கள்ல வழக்கம் இருக்கு.
ஓ!
பங்குனி உத்திரமா சுவாமிக்கு திருமணம் ஏற்பட்ட நாள் நம்ம பண்ணலான்றோம்.
ம். ம்.
அன்னைக்கு பொதுவான நாளா இருந்தா, செவ்வாய் சனிக்கிழமையும் இல்லாம அந்த யோகம் நல்லா இருந்தா பொதுவாக அந்த நட்சத்திரம் பார்க்காம பண்ணக்கூடிய வழக்கம் சில இடங்கள் பார்த்துருக்கு.
ம். ம். ஓகே.
அன்னைக்கு தெய்வ திருமணங்கள், இந்த இடத்துல திருமணங்கள்னு பார்க்கும்பொழுது நம்ம முன்னாடி அந்த தெய்வ திருமணங்களை பத்தி ஒரு தடவை பார்த்துருக்கோம்னு எனக்கு ஞாபகம். திருமணம்னா கணவன் மனைவி அப்படின்னு லௌகீகமா பார்க்கறது மட்டுமல்ல, நம்ம ஏன் பார்க்கிறோம்னா நம்மள மாதிரி சுவாமியை நம்ம அலங்காரம் பண்றோம், நம்மள மாதிரி ஒரு ஒரு திருப்திப்படுத்துறோன்றது மட்டுமல்ல, அது ஒரு ஆரம்ப நிலை தான்.
ம். ம்.
மேல போக போக வாக்கு அர்த்தம், நம்முடைய சொல்லும் பொருளும் போல அது போன்று அது இணையக்கூடியது. இங்க முன்னாடி மாசி மாதத்தில் நாம் சிவபெருமானை தரிசித்திருக்கிறோம், அப்பொழுதுதான் ஆவிர்பவித்திருக்கிறார்.
ம்.
சிவபெருமானை நாம் அடைய வேண்டும். சிவபெருமானை பார்த்து விட்டோம், அவரை இவ்வளவு மாதங்களாக பார்க்கவில்லை, இவ்வளவு பிறவிகளாக பார்க்கவில்லை, அவரை பார்த்து விட்டோம்.
ம்.
பார்த்தவுடன் அவரை அடைய வேண்டும். அந்த அடையக்கூடியதுன்றது தான் திருமணம்ன்றது.
ஓ!
ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம்.
புரியுது.
ராமர் சீதைன்னா வெறும் கணவன் மனைவி, மனைவி அங்க போனா அப்படின்னா இல்லை, சீதையை அபகரிச்சான்னா ஜீவாத்மா அங்க போகும்போது பரமாத்மா தேடி வருது, இப்ப ஜீவாத்மாவை தனக்குள்ள இணைச்சிக்கிறது.
ஓகே.
அது மாதிரி இங்க panguni uthiram அன்னைக்கு அது அவ்வளோ அந்த மாதத்திற்கு ஒரு பலம். நான் குருவுடைய ஆதிக்கம், நீங்க குருவுடைய வீடு தனுசும் மீனம், மீன மாதம் என்று கூறுவார்கள்.
ம். ம்.
அந்த மாதத்தில் குருவுடைய மாதத்தில் நமக்கு ஒரு அனுகிரகம் என்ன கிடைக்கிறது, நமக்கு அந்த சிவ சிந்தனை.
ம்.
அதெல்லாம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு எல்லா ஆலயங்கள்லையும் அன்னைக்கு தீர்த்தோற்சவம் எல்லாம் பிரதான ஆலயங்கள் அன்னைக்கு விசேஷமா பண்ணுவாங்க.
ம்.
கல்யாண உற்சவம் பண்ணுவாங்க, திருமண உற்சவம்.
ம். ம்.
திருமணம்னாலே ஒரு மகிழ்ச்சியான தருணம்.
ம்.
அப்ப அந்த ஒரு வாக் அர்த்தம் என்பது போல் நாம் சொல்லக்கூடிய சொற்கள் அது முழுமையடைய வேண்டும். இப்போ நான் ஒன்று சொல்றேன், ஒருத்தருக்கு சொல்றேன், நான் அது சொல்லித்தரேன்னு சொல்றேன், நான் ஒருத்தர் கொடுக்குறேன்னு சொல்றேன், அது நடைபெற வேண்டுமா இல்லையா?
நடக்கணும்.
நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன், சாப்பிடணுமா வேண்டாமா?
சாப்பிடணும்.
ஒரு மாணவன் படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார், படிக்க வேண்டுமா இல்லையா?
ம். படிக்கணும்.
அது போன்று நாம் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்றால் அந்த நாளில் நாம் விரதங்கள் இருந்து நாம் அந்த பூஜை செய்வது என்பது மிகப்பெரிய பயனை தரும். முக்கியமாக அந்த திருமண வைபவங்கள் எல்லா ஆல்மோஸ்ட் மேஜர் ஆலயங்களில் பங்குனி, சில ஆலயங்களில் உற்சவமே பண்ணி அன்னைக்கு தீர்த்தோற்சவம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த ஸோ பங்குனி அந்த மாசத்தினுடைய நட்சத்திரம் panguni uthiram, உத்திரம் மாச நட்சத்திரம்னு பார்த்த மாதிரி இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய மாதத்தினுடைய நட்சத்திரம் உத்திரம், அதனால பௌர்ணமி ஒட்டி வரும்.
ம். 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 ம்.
அது சிறப்பான ஒரு நாளுங்க. முருகனுக்கு விசேஷமா அன்னைக்கு இப்போ panguni uthiram எப்படி இது பண்றாலோ பங்குனி உத்திரத்தன்னைக்கு நிறைய பேர் முருகப்பெருமானையும் சிறப்பாக கொண்டாடுவா.
ம். ஓகே.
திருமண உற்சவங்கள் பொதுவாக பண்ணுவார் செய்வோம்.
எல்லாத்துலேயும். Okay, okay, okay. இப்போ panguni uthiram விரதம் இருந்து வழிபட வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அதை எப்படி கடைபிடிக்கிறது? இப்போ முருக வழிபாடு செய்யக்கூடிய ஒருத்தர் பங்குனி உத்தரத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபடணும்னா அவர் அந்த நாள் முழுக்க என்ன செய்யணும்?
முதலில் உணவு கட்டுப்பாடு.
ம்.
முதல்ல உணவு தான் எல்லாமே பிகின்ஸுங்க. இப்போ எப்படி டாக்டர் பதிலாக டயட் சொல்கிறாரோ, இந்த விரதம்னு வரும்போது உணவுக்கு முதல்ல உணவு கட்டுப்பாடு வச்சுக்கும் பொழுது உணவு சாத்வீகமான உணவாக இருக்க வேண்டும், சைவ உணவாக இருக்க வேண்டும்.
ம்.
அதில் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆகாரமாக ஃபிசிக்கலாக, அதாவது அரிசி இல்லாமல், அரிசினா ஒரு இதுவாக இருக்கிறனால அது இல்லாமல் ஒரு மினிமைஸ்டாக ஒரு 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 பழங்களோ இல்லைன்னா நீங்கள் சாதமாக சாப்பிடாம டிஃபன் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
முடியாதவர்கள் முழுக்க பட்னி என்னால் இருக்க முடியும் அப்படின்னா முழுக்க பட்னி இருக்கலாம்.
ம். ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இது வருத்திக்கிறது இல்லைங்க, உடம்புக்கு ஒரு ஒரு சக்தி தர்றதுங்க இதெல்லாம், அது பண்ணலாம்.
ம். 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 ம்.
சுவாமி சம்பந்தமான பிரார்த்தனை ஸ்லோகங்கள் சொல்லலாம்.
ம்.
சில பேர் குஹ தீட்சைன்னு இப்போ ஏற்கனவே நம்ம சிவதீட்சை, சாக்த தீட்சை, ஸ்ரீவித்யனை பார்த்துருக்கோம்.
ம்.
குஹ தீட்சை இப்போ நம்முடைய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பார்த்தீங்கன்னா குஹஸ்ரீ என்று போட்டுக் கொண்டிருப்பார்.
ம். ஆமா, ஆமா.
குஹஸ்ரீ, நம்ம சிவஸ்ரீ மாதிரி குஹஸ்ரீனா முருகனுடைய தீட்சையை பெற்றவர்.
ம். ஓ!
கௌமாரம் என்று கூறுவார்கள் அந்த அறுவகை சமயங்களில்.
ம். ம்.
கௌமாரம் என்றால் முருகனையே பிரதானமாக கொண்டிருப்பவர்கள்.
ம்.
அது போன்று குஹ தீட்சை பெற்றவர்கள்.
ம்.
முருகப்பெருமானுடைய மந்திரத்தை தீட்சை என்றால் பெற்றுக்கொள்ளுதல், தீயத்தே க்ஷியத்தை பெற்றுக்கொள்ளுதல், அழித்தல், நன்மையை பெற்றுக்கொண்டு தீமையை அழித்தல், அவ்வளவுதான் தீட்சைனா.
ம். ம். ம்.
அதுதான் தீட்சைனா தீயத்தே க்ஷியத்தை, தீயத்தேனா கொடுப்பது, க்ஷியத்தேனா அழிப்பது, வெளிச்சம் வந்தோன்னா இருட்டு போறது, அதான் மாதிரி அந்த மந்திரத்தை பெற்றுக்கொண்டு அது போன்று மந்திரம் ஜபம் செய்பவர்கள் அன்று சிறப்பாக முருகனை வழிபடலாம்.
ஓகே. செய்யத்தே. ம். ம். வருது. ஓ! ஓகே.
இல்லை எனக்கு தீட்சணை பெறலைங்க நான் விரும்பினேன்னா துதிகளை, முருகனுடைய துதிகளை கூறி அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பானது.
ம். Okay, okay. வீட்ல பூஜை பண்ணணும் அப்படின்னா என்ன நேரத்தில் பண்ணலாம்?
காத்தால பண்ணலாங்க, காத்தால பண்ணிக்கலாம்.
காத்தாலே பண்ணிடணும்.
காத்தால பண்ணிக்கலாம்.
ம். ம்.
விரதங்க அவ கண்டினியூ பண்ணலாம். சாயங்காலத்துக்கு மேலே அவள் ஆகாரம் சாப்பிடலாம்.
ஓகே. அன்னைக்கு ஈவினிங்கே சாப்பிடலாம் இல்லையா?
சில பேர் ஈவினிங் சாப்பிடலாம். சில பேர் மதியம் ஒரு வேளை விரதம் இருந்து மதியம் சாப்பிடலாம்.
ம். ம்.
முழுக்க இருக்க முடிகிறது இரவு ஒரு வேளை மட்டும் பலகாரமாக எடுத்துக்கலாம்.
ம். ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த உணவு ஒரு முறை அந்த ஒரு ஒரு அந்த மாதத்துக்கு ஒரு நாள் ஒரே ஒரே முறை சாப்பிடும் டெய்லியுமே அது மாதிரி அந்த காலத்துல இருந்துருக்காங்க.
ம். ம்.
இப்போ நமக்கு முடியல நமக்கு. அப்போ இது போன்ற கட்டுப்பாடுகள் நமக்கு ஒரு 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 மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடியதுங்க ஐயா.
ம்.
அதெல்லாம் அது மாதிரி செய்யலாம்.
புரியுது. அந்த மாதிரி செய்யலாம்.
அப்போ அந்தந்த பகுதிகளில் விசேஷமாக அந்த பங்குனி உத்திரம்னா அவ முருகனுடைய ஆலயத்தில் திருமணங்கள் நடக்கிறதுனா அன்னைக்கு அங்கே போய் அவ தரிசனம் செய்யலாம்.
ம். ம்.
இந்த ஆலயங்கள்ல இந்த திருமண வைபவங்கள்னு பார்த்தோம்னால் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஒரு பக்கம் திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண பிரார்த்தனை செய்து கொண்டு வருபவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த நிகழ்வுகள் அந்த ஆச்சாரியன் அவ வந்து அந்த செயல்பாடுகள் செய்யும் பொழுது எப்ப எப்படி நமக்கு லௌகீகமா செய்கிறார்களோ இப்போ நமக்கு அந்த இதெல்லாம் அது மாதிரி அந்த அக்னி காரியங்கள் எல்லாம் செய்து அப்போ நமக்கு ஒரு உற்சாகம்.
ம். ம். ம்.
நம்ம எப்படி ஒரு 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 சினிமான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிவியில் ஒன்று பார்க்கிங் ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது என்ன விஷயம் படி அங்க நடக்கிறது, என்ன விஷயங்கள் அங்க நடைபெறுகிறதோ நமக்குள்ள ஒரு தாக்கம் ஏற்படுத்தும்.
ம்.
ஒரு அங்க சண்டை காட்சின்னு நமக்கு என்ன இருக்கும், இந்த கை இப்படி போகும்.
ஒரு வருது. ம்.
ஒரு காமெடி இருக்கு, காமெடி பார்க்கும்பொழுது சிரிக்கிறோம்.
ஆமா.
அங்கே அங்கே வேற ஒரு இடத்துல நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம மனதுல ஒரு மாற்றம் ஏற்படுத்துதா இல்லையா?
ம். ம். ம்.
அது போன்று அங்க ஒரு திருமண உற்சவம், ஓ இங்க இந்த ஆச்சாரியன் அவரே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சுவாமி ஆயிடுவார், ஒருத்தர் அம்பாள் ஆயிடுவா அப்படின்னு இருக்கும்பொழுது இவர் வந்து இப்படி வந்து ஒரு மாலை சாத்துறது, இந்த பக்கம் அந்த கையில பாத்தீங்கன்னா ஒரு தர்ப்பம் மாதிரி வச்சிருப்பா அந்த சுவாமி சாட்சியா சுவாமிக்கு, அதை கொண்டு போய் இங்க சாத்துவா, இவா இங்க கொண்டு போய் சாத்துறா.
ம். ம்.
பார்க்க பார்க்க நமக்கு என்ன ஆகுது, வாக் அர்த்தம், பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியம், இந்த வார்த்தைகளும் அர்த்தமும் ஒன்றாக இருப்பது போல் ஒரு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படுவதற்கும் அது முக்கியமான நாளாக இருக்குது.
ம். ம்.
panguni uthiram வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கொடுக்கக்கூடியது.
ம். ம்.
திருமணமானவர்கள் அவர்களுக்கு அந்த குடும்பத்தாருடன் ஒற்றுமை வளர்க்கக்கூடிய நாளாகவும் அந்த ஒரு ஒரு மங்களமான ஒரு நாளாக panguni uthiram விளங்குகிறது.
ம். ம். ஓகே. ம். வழங்கு.
நட்சத்திரங்கள் அதாவதுங்க ஐயா, நம்ம மறுபடியும் மறுபடியும் இதே தான் சொல்லுவேன், எல்லா நாளும் ஒரே நாள் அல்ல.
ம்.
சூரியன் உதிக்குதுங்க, அன்னைக்கு அன்னைக்கு இரவு வருதுங்க, அஸ்தமனம் ஆறுதுங்க அப்படின்னு ஒருத்தர் அப்படித்தான் பார்த்தார் என்றால் எல்லா ரூபா நோட்டு ஒன்னா அப்படின்னு தான் கேட்பேன்.
ம். புரியுது.
பேப்பரா எல்லா பேப்பரும் ஒன்னா? சரி பேப்பரே வச்சுக்கோங்களேன், எல்லா பேப்பரும் ஒன்னா?
ம். ம். அது எப்படி?
எல்லா பேப்பர்லேயே குவாலிட்டிஸ் இருக்கு பேப்பர்.
ம். ம்.
அது மாதிரி அந்த தன்மைகள் ஒவ்வொரு நாள் நட்சத்திரம், திதி, திதி வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், பஞ்சாங்கம் என்று பார்த்தோம் அல்லவா?
ம். ம். ம்.
அது போன்று இந்த 5 விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் மாறும் பொழுது அந்த நாளில் இருக்கக்கூடிய தன்மைகள் மாறுபடுகிறது.
ம். ம்.
அந்த நாளுக்கு ஏற்ற வழிபாடுகளையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி, எவ்வளவு பெரிய சயின்ஸுங்க.
புரியுது.
அதன்படி நாம் செய்யும் பொழுது நமக்கு வேற என்ன வேணுங்க நமக்கு? ஏன்னா நம்ம செய்யறது நம்ம மறுபடியும் மறுபடியும் ஏன் கூறோம்னா, உலகத்தில் உள்ள அனைவரும் நன்மை அடைய வேண்டும்னா அப்ப நீங்க ஒருத்தருக்கு சமைக்கிறது ஒரு அமைக்கு சமைக்கிறீங்க, 100 பேருக்கு சமைக்கிற அளவு மாறுபடும், 1000 பேருக்கு உலகம் முழுக்க செய்யும் பொழுது நீங்க உலகம் முழுக்க சமைக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
ம். இன்னும் அதிகமா இருக்கும். <laughs>
முதல்ல கணக்கு பண்றதே கஷ்டம் நமக்கு.
கணக்கு பண்ண முடியாது.
இந்த ஆலயத்தில் செய்யக்கூடிய இந்த கல்யாண உற்சவம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் நன்மை அடைய வேண்டும். இப்ப நம்ம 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 பாரத தேசத்தில் மட்டுமல்ல, இல்லை நம்ம இந்துக்கள் மட்டுமல்ல அப்படின்னு நினைக்கிறது நம்ம இல்லைங்க.
ம். ம்.
எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை, தாய் தந்தையர் குழந்தைகள் ஒற்றுமை, சகோதரர்கள் ஒற்றுமை, இதெல்லாமே தரக்கூடிய ஒரு புண்ணிய காலமாக இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த உத்தர பல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் என்று கூறுவார்கள்.
ம். ஓகே.
சௌபாகியம்.
சிறப்பு.
சாஸ்தாவுடைய அந்த உத்தரம் தானங்க சாஸ்தாவுடைய நட்சத்திரம்.
ஆமா, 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 ஆமா.
புண்ணிய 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 தினம்ங்க அன்னைக்கு.
ஓ! சிறப்பு, சிறப்பு. நேயர்களே, panguni uthiram குறித்து வந்து ஏற்கனவே நாம் ஒரு எபிசோட் பேசியிருக்கோம், சென்ற ஆண்டும் பேசியிருக்கோம். இந்த ஆண்டு குறிப்பாக அந்த தெய்வ திருமணங்கள், அதனுடைய சிறப்புகள், ஒவ்வொரு தெய்வ திருமணத்துக்கும் பின்னாடி பல தத்துவார்த்தங்கள் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் வேற வேற முறைகள் இருக்கும்.
புராணங்கள்ல நிறைய இருக்குங்க.
அது எல்லாமே நம்ம வந்து தனியாக வந்து அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுப்போம். அடுத்த கட்டமாக நம்ம அப்படியே மெதுவாக இந்த நிகழ்வுகள்லேருந்து அதுக்கு போவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பங்குனி உத்தரத்தை நாம் ஏன் வழிபடணும், கண்டிப்பாக அந்த நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட வேண்டியது ஏன் அவசியம் அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இன்னைக்கு பேசியிருக்கோம். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.